Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாலிட்டியில் ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ டெஃபினட்டாக இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக ஈஸியாக புரியும். சரி வாங்க, இன்றைக்கான டாபிக் என்னங்கிறத பார்க்கலாம். கல்வி தொடர்பான ஆணையங்கள், இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கு. ஸோ இது எப்படி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரத்திற்கு முன்பு, அதாவது ஆங்கிலேயர்கள் காலத்தில் கல்விக்காக அமைக்கப்பட்ட ஆணையங்கள் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டாங்க, அந்த ஆணையம் வந்து கல்விக்கு எதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்திற்கு அப்புறமாக என்னென்ன ஆணையங்கள் அமைக்கப்பட்டது, அமைக்கப்பட்ட ஆண்டு, அந்த ஆணையம் கல்விக்கு எந்த மாதிரியான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆண்டு எழுதியிருப்பேன், அந்த ஆண்டில் அமைக்கப்பட்ட ஆணையத்தின் பெயர், அதுக்கப்புறம் அவங்களுடைய பரிந்துரைகள், அதாவது ஒரே லைனில் எழுதியிருப்பேன். இது ஏன் இப்படி எழுதியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய நோட்ஸை வந்து ரொம்ப ஷார்ட் ஃபார்மாக கொண்டு வர ட்ரை பண்ணணும். ரொம்ப எலாபரேட்டாக எழுதணுன்னா நமக்கு வந்து அது ரிவிஷன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம எழுத நினைக்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். சரி வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போது சுதந்திரத்திற்கு முன்னாடி, அதாவது 1947க்கு முன்னாடி கல்விக்காக என்னென்ன ஆணையங்கள் ஆங்கிலேயர்களால் அமைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 1882 ஹண்டர் கமிஷன். இந்த ஹண்டர் கமிஷனை அப்பாயிண்ட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு தான் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பார். 1902 Raleigh commission, 1854 Charles Wood. இந்த சார்லஸ் வுட் ஆணையம் அமைக்கப்பட்டது யாராலுன்னு பார்த்தீங்கன்னா லார்ட் டல்ஹவுசி. அப்போது அவர் தான் கவர்னர் ஜெனரலாக இருந்திருப்பார். 1917 சாட்லர் கமிஷன். இந்த சாட்லர் கமிஷன் அமைவதற்கு முக்கியமாக காரணமாக இருந்தது லார்ட் கிளம்ஸ்ஃபோர்ட். அதுக்கப்புறமா இந்த சாட்லர் கமிஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ரிப்போர்ட் எதை பேஸ் பண்ணி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா conditions and prospect of University of Calcutta, அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆஃப் எஜுகேஷன் தொடர்பாக அவங்களுடைய அறிக்கைகள் அனைத்துமே தாக்கல் செய்யப்பட்டது. ஸோ திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாமா? பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. நிறைய கமிட்டிஸ் இருக்குது, பட் நமக்கு ரிப்பீட்டடாக நமக்கு TNPSCயில் கேட்டிருக்கிறது ரொம்ப முக்கியமானதை மட்டும்தான் நான் வந்து நோட்ஸாக எடுத்திருக்கேன். ஸோ அதை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். 1882 ஹண்டர் கமிஷன், 1902 Raleigh commission, 1854 Charles Wood, 1917 Sadler commission. So அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுதந்திரத்திற்கு அப்புறமா என்னென்ன ஆணையங்கள் கல்விக்காக அமைக்கப்பட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபாதர் ஆஃப் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிபி மெக்காலே. இது ரொம்பவே முக்கியமான கொஷின். ஸோ இந்த டிபி மெக்காலே அவர்கள் வந்து மினிட் ஆன் இந்தியன் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு புக்கை எழுதியிருப்பாங்க. அது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1835. ஸோ இந்த டிபி மெக்காலேவை பற்றி நம்ம 12th standard ஹிஸ்ட்ரியில் எலாபரேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு நம்ம அவர் என்ன புக்கு எழுதினாரு, எந்த ஆண்டு, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு என்ன சிறப்புகள் இருக்குது, அதை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1937, இதுவும் சுதந்திரத்திற்கு முன்னாடி தான் வரும், வார்தா கல்விக்குழு. ஸோ இந்த வார்தா கல்விக்குழு அமையறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தான். ஸோ இந்த வார்தா கல்விக்குழுவில் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8லேருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி அப்படின்னு பரிந்துரைத்திருப்பாங்க. ஸோ இந்த வார்தா கல்விக்குழுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நை தலீம் அல்லது நியூ எஜுகேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 1948 இதுதான் வந்து சுதந்திரத்திற்கு அப்புறமாக முதல் முதலாக அமைக்கப்பட்ட கல்விக்கான ஆணையம், டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி. இதான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள், first commission on education in independence India. இது ரொம்பவே முக்கியமானது. ஸோ அடுத்ததான் வந்து இது எதை பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி எஜுகேஷன் கமிஷன் ரிலேட்டடாக, அதாவது யூனிவர்சிட்டி தொடர்பாக அமைக்கப்பட்ட ஆணையம் தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி. ஸோ அடுத்ததாக 1964இல் கோத்தாரி கல்விக்குழு. இவங்க வந்து 10th + 2 அந்த மெத்தடை தான் இவங்க வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த கோத்தாரி கல்விக்குழு யாருடைய காலகட்டத்தில் அமைக்கப்பட்டதுன்னா அப்போது பிரதமராக இருந்த நேரு அவங்க தலைமையில் தான் இந்த கோத்தாரி கல்விக்குழு ஆணையம் அமைக்கப்பட்டது. 1968 இது ரொம்பவே முக்கியமானது. 68, 86, 2020. ஓகேவா? இந்த 3 வருஷமும் ரொம்பவே முக்கியம். ஏங்கிறத நான் சொல்கிறேன். 1968 தான் ஃபஸ்ட்டு நேஷ்னல் எஜுகேஷனல் பாலிசி கொண்டு வரப்பட்டது. யாருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி இவங்க காலகட்டத்தில் தான் இந்த NEP உருவாக்கப்பட்டது. ஸோ செகண்ட் NEP எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த 68 அப்படியே திருப்பி போட்டோம்னா என்ன வரும், 86 வரும். ராஜீவ்காந்தி காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதான் இந்த செகண்ட் NEP. So third NEP வந்து பார்த்தீங்கன்னா 2020 கொண்டு வந்திருப்பாங்க. நரேந்திர மோடி அவங்க பீரியடில் கொண்டு வந்தது தான் third new educational policy. So அதுக்கப்புறமா 1976 42nd amendment என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி வந்து மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றம் செஞ்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி கல்வி எந்த பட்டியலில் இருந்துச்சுன்னா மாநில பட்டியலில் இருந்துச்சாம். ஸோ இந்த அமெண்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி கல்வி வந்து மாநிலத்திலேருந்து பொது பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டது. 1992 மாடிஃபைடு NEP. NEPனா national educational policy. ஓகேவா? இது வந்து PV Narasimha Rao அவங்க பீரியடில் கொண்டு வரப்பட்டது. 2001 சர்வ சிக்ஷா அபியான் திட்டம் கொண்டு வரப்பட்டது, education to all. 2009 right to education, 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி.
வார்தா கல்விக்குழு என்ன சொன்னுச்சு? 8லேருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி. வார்தா கல்விக்குழுங்கிறது 1937. ஸோ இந்த ரைட் டு எஜுகேஷன் வந்து 2009, 6லேருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு. ஸோ 2010 முத்துக்குமரன் கமிட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா சமச்சீர் கல்வி அறிமுகம் செய்யப்பட்டது இந்த கமிட்டியை பேஸ் பண்ணி தான். அதுக்கப்புறமா இங்கே சைடில் எழுதியிருக்கேன் பாருங்கள், 1952 டாக்டர் லக்ஷ்மணசுவாமி முதலியார் கமிட்டி, இது வந்து செகண்டரி எஜுகேஷனை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது தான் இந்த லக்ஷ்மணசுவாமி முதலியார் கமிட்டி. ஸோ திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாமா? ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் என்னங்க பார்த்தோம்? ஃபாதர் ஆஃப் எஜுகேஷன் பாலிசின்னு யாரை சொல்கிறாங்க? டிபி மெக்காலேவை சொல்கிறாங்க. இவர் ஒரு புக்கு, முக்கியமான புக்கு எழுதியிருப்பார். 1835 மினிட் ஆன் இந்தியன் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு புக்கை எழுதியிருப்பார். எழுதினது யார்? டிபி மெக்காலே. அடுத்ததாக 1937 காந்தி அவர்கள் தலைமையில் வார்தா கல்விக்குழு அமைக்கப்பட்டது. அந்த வார்தா கல்விக்குழு அறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 8லேருந்து 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி. வார்தா கல்விக்குழுவில் இன்னொரு பேர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நை தலி மற்றும் நியூ எஜுகேஷன். அதுக்கப்புறமா சுதந்திரம் நமக்கு எப்போ கிடச்சிது? 1947. 47க்கு அதுக்கு அடுத்த ஆண்டே 1948 டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆணையம் கல்விக்காக அமைக்கப்பட்டது. அதாவது கல்வி தொடர்பாக அமைக்கப்பட்ட ஆணையம் தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி எஜுகேஷன் கமிஷன் ரிலேட்டடாக உள்ளதுதான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி. அடுத்ததாக 1964 கோத்தாரி கல்விக்குழு நேரு காலகட்டத்தில் அமைக்கப்பட்டது. 68 தான் first national educational policy Indira Gandhi தலைமையில், அதாவது இந்திரா காந்தி அப்போதைய பிரைம் மினிஸ்டராக இருந்திருப்பாங்க. 1986 செகண்ட் நேஷ்னல் எஜுகேஷனல் பாலிசி அப்பொழுதைய பிரைம் மினிஸ்டராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி. 1976 42nd amendment என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டது. 1992 மாடிஃபைடு NEP, பிரதமராக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா PV Narasimha Rao. 2001 சர்வ சிக்ஷா அபியான் திட்டம், education to all. 2009 right to education, 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி. 2010 முத்துக்குமரன் கமிட்டி, சமச்சீர் கல்வி அறிமுகம் செய்யப்பட்டது. ஸோ 2016 பார்த்தீங்கன்னா TSR Subramanian committee, இந்த கமிட்டி அமைக்கப்பட்டது வந்து 2017, பட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 2019 ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கல்வி தொடர்பான ஆணையங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். 2019 கஸ்தூரி ரங்கன் கமிட்டி, ஓகேவா?
ஸோ அதுக்கப்புறமா 2020 நியூ எஜுகேஷனல் பாலிசி வந்து நரேந்திர மோடி அவங்க தலைமையில் கொண்டு வரப்பட்டது. ஸோ நான் இந்த இடத்துல மேலே வந்து கொஞ்சம் தவறுதலாக சொல்லிட்டேன், அதை திருத்திங்க. 2016 TSR Subramanian committee, 2019 Kasturi Rangan committee. அந்த கஸ்தூரி ரங்கன் கமிட்டி வந்து 2017 அமைக்கப்பட்டது. ரிப்போர்ட் சப்மிட் பண்ணது 2019 ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கஸ்தூரி ரங்கன் கமிட்டியோட பரிந்துரையை பேஸ் பண்ணி தான் நியூ எஜுகேஷனல் பாலிசி கொண்டு வரப்பட்டது. எந்த ஆண்டு? 2020. அப்போதைய பிரதமர் யாருங்க? நரேந்திர மோடி. அவங்க தலைமையில் கொண்டு வரப்பட்டது தான் இந்த new educational policy. So first NEP யாருடைய தலைமையில்? இந்திரா காந்தி 1968. செகண்ட் NEP வந்து ராஜீவ் காந்தி 1986. அதாவது 68 திருப்பி போட்டால் அப்படியே செகண்ட் NEPயோட வருஷம் வந்துடும். மூணாவது வந்து 2020 நரேந்திர மோடி. ஓகேவா? இதற்கு வந்து ஆணையம் எந்த ஆண்டு? கஸ்தூரி ரங்கன் கமிட்டி தான். ஓகேவா? 2019 அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி 2020 பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவங்க என்ன பண்ணுவாங்க? நியூ எஜுகேஷனல் பாலிசி கொண்டு வருவாங்க. ஸோ இதுதாங்க கல்வி தொடர்பான முக்கியமான கமிட்டிஸ் நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்தோம்? பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் பார்த்தோம், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் பார்த்தோம். ஜஸ்ட்டு ஓரலாக நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன், நீங்கள் ஒன்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 1882 Hunter commission, 1902 Raleigh commission, 1854 Charles Wood, 1917 Sadler commission. அதுக்கப்புறமா 1937 வந்து வார்தா கல்விக்குழு. ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்னு எடுத்துட்டோம்னா சுதந்திரம் 47 கிடச்சிது, 48லேயே கமிட்டி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி. 64 கோத்தாரி கல்விக்குழு, 68 இந்திரா காந்தி அவங்க தலைமையில் ஃபஸ்ட்டு NEP கொண்டு வந்திருப்பாங்க. 86 செகண்ட் NEP Rajiv Gandhi. அதுக்கப்புறமா 1992 modified NEP by PV Narasimha Rao. 2001 Sarva Shiksha Abhiyan education to all. 2009 right to education 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி. 2010 முத்துக்குமரன் கமிட்டி வந்து சமச்சீர் கல்வியை பரிந்துரைத்திருப்பாங்க. 2016 TSR Subramanian committee, 2019 Kasturi Rangan committee. So 2020 new educational policy யார் தலைமையில்? நரேந்திர மோடி அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த கல்வி தொடர்பான கமிட்டிஸ்க்கான ஷார்ட் நோட்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுது. ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.